ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் தொழுகைக்குன்னு ஒரு தனி உடை எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அந்த தனி உடைய போட்டுக்கணும். அது முடிஞ்ச அளவுக்கு வெள்ளையில இருந்தா சிறப்பானது. அந்த தனி உடைய போட்டுக்கிட்டு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த போட அந்த தனி உடைய போட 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 இது மைண்ட் ஹேக்கிங் தான். ஏற்கனவே நான் பழைய வீடியோ பழைய வீடியோல நான் சொல்லியிருந்திருக்கேன். தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் அந்த சட்டைய போடும்போது என்ன ஆகிரும் அப்படின்னா, நீங்க என்ன டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்தாலும் அந்த சட்டைய போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா உங்க மனநிலை வந்து, உங்க மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா தொழுவ போறான், தேவையில்லாத தாட்ட கொண்டுட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு சப்கான்ஷியஸ் வந்து மைண்டுக்கு ஆர்டர் போட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து தாட் வர்றது குறைஞ்சிரும். இது ஒரு மைண்ட் ஹேக்கிங் டெக்னிக் தான். ஒரு நிலை வரையும். மனசு அடங்கிடுச்சு அப்படின்னா எந்த உடை எதுவுமே தேவையில்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் இறை இதில் இருக்கலாம். மைண்டு அடங்காத ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற நம்ம எல்லாருக்கும் இந்த ஒரு உடை, தொழுகைக்குன்னு ஒரு உடை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எந்த வேலையில இருந்தால் அந்த நேரத்தில் உடையை மாற்றிக்கிட்டு ஒரு அரு ஃபோனை வாங்க சொல்லும் போதே ஃபோனை சைலண்ட்டில் போட்டுறணும். ஃபோன் அதுக்கப்புறம் திருப்பி தொழுது முடித்து ஒரு பத்து நிமிஷம் வரையும் எந்த ஃபோனும் எடுக்கக்கூடாது. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், அவர் தொழுகை நேரத்தில் பேச மாட்டார் அப்படின்னு அவங்க மைண்ட் செட் மாற்றிக்குவாங்க. வாங்க சொன்ன உடனேயே மனநிலையை மாற்றிக்கணும். ஃபோனை வந்து சைலண்ட்டில் போட்டுறணும். போட்டுட்டு அதை யூஸ் பண்ணாமல் ஒரு தனியான ஒரு இடத்துல வச்சிடுறது சிறப்பு.